தற்போது 90 வயதாகும் நடிகர் மூர்த்தி 1965ஆம் ஆண்டு வெண்ணிறாடை என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் வெண்ணிறாடை மூர்த்தியாக அடையாளம் காணப்பட்டார். 1965 முதல் 2015 வரை 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் 3 தலைமுறை முன்னணி நாயகர்களுடன் இணைந்து குணச்சித்திரம், காமெடி என பல பரிமாணங்களில் நடித்து தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தார். 1966ஆம் ஆண்டு பிரபல நடிகை மணிமாலாவை திருமணம் செய்து கொண்ட வெண்ணிறாடை மூர்த்தி நடிக்க வருவதற்கு முன் தனது தந்தையைப் போல ஒரு வழக்கறிஞராக வேண்டும் என சட்டம் படித்தவர். பின் ஒரு நடிகராக திரைத்துறையில் பயணித்தவர். நடிகராக மட்டுமல்லாமல் ஜோதிட கலையில் வல்லவராகவும் திகழ்ந்தார். ஜோதிடத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். பிற்காலங்களில் முனைவர் பட்டத்தையும் கூடுதலாக பெற்றார். வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் மீண்டும் மீண்டும் சிரிப்பு என்ற தொலைக்காட்சி தொடரின் மூலம் பிரபலமான வெண்ணிறாடை மூர்த்தி இதுவரை 11 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். 300 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் கலைத்துறையில் தனக்குத்தானே ஓய்வையும் அறிவித்துக் கொண்டார்.